குரங்குகள் உலகில் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் புத்திசாலித்தனமான விலங்குகளில் ஒன்றாகும். இவை வானர வகையைச் சேர்ந்தவை. குரங்குகளின் சிறப்பம்சங்கள்: உடல் வலிமை அதிகம், மரங்களில் எளிதில் பாய்ந்து விளையாடும். கைகள், கால்கள் மிகவும் சுறுசுறுப்பு. சில குரங்குகளுக்கு வால் சமநிலை காக்க உதவுகிறது. உணவாக பழம், காய்கறி, விதை, இலைகள், சில நேரங்களில் பூச்சிகளையும் உண்ணும். கூட்டமாக வாழும் பழக்கம் உடையவை. ஒருவருடன் ஒருவர் செய்கைகள், குரல்கள் மூலம் தொடர்பு கொள்வது வழக்கம். வகைகள்: லங்கூர், நீளமான வால், மெலிந்த உடல். மாகாக், மிகவும் பரவலாக காணப்படும் வகை, முகம் சிகப்பு நிறம் கொண்டது. கொரில்லா, சிம்பான்சி, ஒராங்குடான் போன்றவை குரங்கு குடும்பத்துக்குள் வரும் பெரிய விலங்குகள். வாழிடம்: அடர்ந்த காடுகள், மலைப்பகுதிகள், சில சமயம் மனித குடியிருப்பு அருகிலும் வாழ்கின்றன. இலங்கை, இந்தியா, ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஆசியா போன்ற பகுதிகளில் அதிகம் காணப்படுகின்றன. எங்கள் சனலில் வரும் பதிவுகளுக்கு யாரும் லைக் பண்ணுறீங்க இல்ல காரணத்தை காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.